ஓகே, இப்போ அனிமலில் நீங்கள் அதிகப்படியாக வந்து vitiligo அனிமல் அப்படின்னு போட்டிங்கனாவே நாய்களுக்கு இந்த vitiligo ப்ராப்ளம் இருக்கிறத நீங்கள் வந்து இமேஜ் பார்க்க முடியும். நம்மளோட தமிழ்லையும் நீங்கள் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நாய்க்கு தான் அதிகமாக வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க. காரணம் என்னென்னா, இது வந்து தெரு நாயாகட்டும் வீட்டு நாயாகட்டும் கம்பல்சரி vitiligo ப்ராப்ளம் இப்போ உருவாகிட்டு இருக்குது. காரணம், மனிதர்கள் என்ன சாப்பிட்றாங்களோ அதே தான் மிருகத்துக்கும் நம்ம வச்சிட்ருக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு என்ன கலப்படமான உணவுகள் சாப்பிட்றாங்களோ அதே தான் அதுவும் சாப்பிடுது. அதையும் ஒரு படி போய் இயற்கையாக வீட்டில் நம்ம சமைச்சது போக, நம்ம தின்னது போக, மிச்சம் மீதி போட்டு கூட பெரிய அளவுக்கு ஆரோக்கியமாக வாழ்ந்துடும். ஆனால் இன்றைக்கி நாய்க்குன்னு ஃபுட்டு வந்து பாக்கெட் பண்ண பத பதப்படுத்தப்பட்ட நான்வெஜ் அண்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம போட்டு vitiligo உருவாக்குறாங்க. நாம் எப்படி பதப்படுத்துகிற பொருட்கள் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்களோ அதேமாதிரி தான். இதே நீங்கள் காட்டு நாய்க்கு போய் பாருங்கள், vitiligo பெரும்பான்மையாக இருக்காது. இந்த வீட்டு நாய்க்குட்டிக்கு இருக்குது. இது பெரும்பான்மையாக நாய்க்குட்டிக்கு வருது. அடுத்தது பூனையும் அப்படி தான், பூனைக்கும் வரும். இதெல்லாமே வளர்ப்பு பூனை வளர்ப்பு நாய்களுக்கு மட்டும்தான். மற்றபடி காட்டு பூனை காட்டு நாய்க்கு கிடையாது. இதை நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யானை நீங்கள் காட்டு யானை நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். தும்பச்சக்கியம், இந்த தும்பக்காயின்னு சொல்லுவாங்க, மூச்சு இழுக்குதுல, தண்ணியெல்லாம் எடுத்து உணவுலாம் எடுத்து சுருட்டுதில்ல, அது உங்களுக்கு தெரியும். நான் வந்து சொல்ல தெரியாமல் சொல்கிறேன். அதுதான் அந்த தும்பிக்கை. ஆ யானையுடைய தும்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா காட்டு யானையில் கருகருன்னு இருக்கும். எந்த ஒரு vitiligo சிம்டம்ஸ் பெரும்பாலுமே பார்க்க முடியாது. நீங்கள் காட்டு யானையை பற்றி நீங்கள் இமேஜ் தேடுங்க பாருங்க, உங்களுக்கு அதில் தெரியாது. அதே கோவில் யானைன்னு டைப் பண்ணுங்கள். இல்லை கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கோவிலில் உள்ள யானைகளை வந்து நீங்கள் பாருங்கள். யானையுடைய தும்பிக்கையில் பொறி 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 பொறியாக இருக்கும். ஓகேங்களா? அது டிசைன் கிடையாது, அந்த யானையோடைய தோல் கட்டமைப்பு கிடையாது. vitiligo யானை அப்படிங்கிறது மெலனின் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய கருப்பு நிறம் சார்ந்தது தான் யானை. அதில் தும்பிக்கையில் வந்து காட்டு யானையாகட்டும் அல்லது நம்ம வளர்ப்பு யானைகளாகட்டும், அந்த தும்பிக்கையோடைய அந்த மூச்சு குழாய் பகுதியில் உள்ளே வந்து எப்பயுமே வெண்மையாக இருக்கும். அது இயல்பு. இப்போ நமக்குமே மூக்கு உள் பகுதியில் வெண்மையாக இருக்கும், உதடு வந்து வெண்மையாக இருக்குது, கை கால் தோல்லாம் வேறையாக இருக்குதுல்ல, அந்த ஹீட் வெளியேற இடத்துல வந்து வெண்மை. இதை வந்து இன்னும் புரிஞ்சுக்கணும்னா ஆண் உறுப்பு, ஆண் உறுப்படி முனைப்பகுதி வெண்மையாக இருக்கும். ஓகேங்களா? ஹீட் ஜென்ரேட் ஆகி வெளியேற இடம். அதேமாதிரி தான் அனைத்து விட விடயத்திலையும் வெண்மையாக இருக்கக்கூடிய இடங்கள் வந்து ஹீட் வெளியேற இடமாகவே இருக்கக்கூடிய. அதனாலேயே தான் வந்து ஓகே, நாங்கள் தேவையில்லாமல் டாபிக் பேசுனா அனிமலுக்கு வந்துட்டு மனிதருக்கு வர பாருங்க. ஓகே, நம்ம இப்படி வந்துடலாம். அதே அனிமலுக்கு வந்து இதே மாடுகளுக்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னா இப்போ உள்ள மாடுகளுக்கு நீங்கள் பார்க்கலாம். எங்கள் கிராமத்தில் நான் பார்த்துட்டேன். இந்த வெண்புள்ளி வந்த பின்னாடி நானும் அதை வெரிஃபை பண்ணிக்கிறேன், அதை பற்றி நான் பேசலை. மாட்டுக்கும் அதே போல் தாங்க, மூக்கு பகுதியில் வாயோடைய சைடு பகுதியில் பார்க்கலாம். நாய்க்கு அதேமாரி தான், நாய்க்கு வாயோடைய சைடு பகுதியில் நீங்கள் பார்க்க முடியும் அதிகப்படியாக. நான் வேணுமா எங்கள் நாய்க்கு இருக்குது, நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு கவர் பண்ணுறேன். இல்லைனா இந்த வீடியோ நான் எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுற மாதிரி அந்த இமேஜ் நான் ஆட் பண்ணுறேன்.
அதை தாண்டி மாட்டுடைய பின் பக்கம் ஆசன வாயு பக்கத்தில் இதுமாரி வந்து வெண்புள்ளி நீங்கள் வந்து பெரும்பாலுமே பார்க்க முடியும். அதுக்கடுத்ததாக குதிரைக்கு இருக்குது. ஓகேங்களா? அதாவது அனிமல்ஸ், குருவிகளாகட்டும் அணிலாகட்டும் எதாக இருந்தாலும் இன்றைக்கி மனிதர்களோட ஒன்றிணைஞ்சு வரக்கூடிய இந்த வீட்டு பிராணிகளுக்கு நம்ம என்னென்ன நமக்கு உடலுக்கு கெடுதல் கொடுக்குறோம் அதே போல் அதுக்கும் கொடுக்குறோங்க. ஓகேங்களா? அதோட நோய் சக்தி ஓரளவுக்கு அதை ஹேண்டில் பண்ணிக்கிது. பெரிய அளவுக்கு பரவுறதுக்கு காரணம் இல்லை. ஏன்னா மனக்கவலை ஒன்றும் இல்லை மிருகத்துக்கு. அதுக்கு ஒரே ஒரு கவலை, சோறு இருக்கணும், சோறு வேணும், அது மட்டும்தான். ஒரு வாய் சோறு போட்டிங்கன்னா உங்களுக்காக ஓடா உழைக்கும் எந்த ஒரு கால்நடை ஜீவனமும். ஆனால் மனிதர்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு குவாலிட்டி என்ன அப்படின்னா ஐந்தறிவுக்கும் ஆறு அறிவுக்கும் உள்ள வித்தியாசம் மன அழுத்தம். இந்த மன அழுத்தத்தினாலே தான் நம்மளுடைய இந்த வெண்புள்ளி தாக்கத்தை வந்து பெரிய அளவுக்கு நம்ம பரப்பி விடுறாங்க. உருவாக்கத்துக்கு முக்கியமான காரணமாக, பல நோய் வரத்துக்கான முக்கியமான காரணமாக இந்த மன கவலை. கவலை என்பது ஒரு வலை. கவலை வந்துட்டாவே கணையம் வேலை செய்யாது. கணையம் வேலை செய்யலைனாவே நமக்கு இன்சுலின் சுரக்காது. இன்சுலின் சுரக்கலாம் அப்படின்னாவே நம்மளுடைய ஹார்மோன் சேஞ்ச் ஆகும். ஹார்மோன் சேஞ்ச் ஆகாவே குணமே படுத்த முடியாத, கண்ட்ரோல் மட்டும் படுத்தக்கூடிய பல நோய்கள் வந்து வரத்துக்கு வாய்ப்பாக அமைஞ்சிடும். மருத்துவத்துறையை நான் சொல்கிறேன். மற்றபடி அதையுமே நீங்கள் குணமாக்க முடியும் அப்படின்னா உங்களுடைய செல்ஃப் தான். அதாவது எப்படி சொல்கிறது, செல்ஃப்னா வண்டி செல்ஃப்னு வச்சுக்காதீங்க. எனக்கு இந்த இங்கிலீஷும் வந்து தொலையுது, தமிழும் வந்து தொலையுது. நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்ம போகக்கூடிய வழிமுறை, நம்மளுடைய இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறை, நம்மளை நாமளே தான் காத்துக்கணும். நம்ம பண்ணுற மிஸ்டேக்கை நம்ம கொண்டு வராங்க, நம்ம பண்ணுற மிஸ்டேக்கை சரி பண்ணுறாங்க, நம்மளே குணமாக்குறாங்க. மருத்துவம் அதோடைய பங்களிப்பு மருந்து இல்லை, தடுக்கலாம், அவ்வளோதான். குணமாக்கணும்னா நீங்கள் தான். இதை நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு தான் கொண்டு வரணும். காட்டு விலங்குகள், காட்டு பூச்சிகள், காட்டு பறவைகள் அனைத்துமே தன்னுடைய இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு தான் வாழும். அடிக்கிற மழையில் நனையும், அடிக்கிற வெயிலில் நனையும், மண் குழியில் எடுத்துக்கும், பச்சை காய்கறி கீரைகள் பழங்கள் சாப்பிட்டுக்கும், குளிரில் அதோடைய குளிர் உணர்வு உணர்ந்து முடிகளை ரோமங்களை அதிகப்படுத்தும், தட்ப வெப்பத்துக்கு தகுந்த மாரி கிடைக்க அந்தந்த சீசனுக்கு அதை அதை சாப்பிட்டு தன்னோட உடம்பை வந்து தற்காத்து கொள்ளும். மனித ஜென்மம் நாம் மட்டும்தான் ஆரோக்கியங்கிற பேரில் காலையில் சாப்பிடக்கூடிய உணவை இரவு கறி நான்வெஜ்ஜு ஒழுங்காக குக் ஆகாத உணவை சாப்பிட்றாங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு சீ ஃபுட்டுன்னு சொல்லி. அடுத்ததாக வெய்ய காலம் வந்தால் சிக்கன் தொடக்கூடாது, ஓகேங்களா? அதே சூடு, மழை காலமாக இருந்தாலும் சிக்கனு, குளிர்காலமாக இருந்தாலும் சிக்கனு, வெய்ய காலமாக இருந்தாலும் சிக்கனு, எந்த காலமாக இருந்தாலும் சிக்கன் நான் விட மாட்டேன். சிக்கன் வந்து டெய்லியும் தண்ணி குடிக்கிற மாரி டெய்லியும் அது எனக்கு ஒரு உணவாகவே ஆயிடுச்சு அப்படிங்கிற மாரி இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள். வேலைக்கு போயிட்டு வரீங்க, ஈவினிங் சிக்கன் கடை தாண்டி நீங்கள் வந்து சாப்பிடாம வரீங்கன்னா நூற்றுக்கு பத்து சதவீதம் பேர் இருபது சதவீதம் பேர் தான் சாப்பிடாம வராங்க. மீதி எண்பது சதவீதம் பேர் கம்பல்சரி வந்து சிக்கன் கடையில் உட்காந்து சிக்கனு, மீன் அல்லது ஆல்கஹால் யூஸ் பண்ணாமல் வராங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆல்கஹால் யூஸ் பண்ணாதீங்க, சிக்கன் அடிக்ட் ஆகுறாங்க. சிக்கன் யூஸ் பண்ணாதீங்க, ஆல்கஹால் அடிக்ட் ஆகுறாங்க. இல்லை இந்த ரெண்டும் சேர்ந்து அடிக்ட் ஆகுறாங்க. ஆனால் என்னென்னா இந்த சிக்கனும் இந்த மனக்கவலை இந்த நல்லவனுக்கு மட்டும்தான் இந்த வெண்புள்ளி வருது. அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுவாங்க, உடம்புக்கு ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட மாட்டாங்க, ஆல்கஹால் யூஸ் பண்ணுவாங்க, அதே சமயத்தில் சு சுகாதாரமற்ற முறையில் அந்த பாரில் கிடைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவாங்க. ஆனால் இதுமாரி பாதிப்பை எங்களுக்கு மட்டும் எட்டி பார்க்கறது கிடையாது. காரணம் மனக்கவலை இல்லை.
தான் குடும்பம் இப்படியே போனானா, பிள்ளைங்க குட்டிங்க இப்படியே போனானா, நான் குடிக்கணும் அவ்வளோதான். குடிக்கிறதுக்காக எவன் சீரழிஞ்சு சின்னப்பட்டாலும் சரி, குடும்பத்தில் போய் சண்டை சச்சரவு பண்ணி தாலி கீழி எல்லாத்தையும் இருக்கிற காய்ச்சலாம் பிடிங்கிட்டு போய் குடிக்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கும் நமக்கு இன்னொரு வித்தியாசம் இருக்குது. வெண்புள்ளி நம்மளை வந்து கொல்லாது, ஓகேங்களா, பெயினை தராது. ஆனால் ஆல்கஹால் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஏதோ நோய் வாய்ப்பு இந்த மாரி வரல அப்படின்னாலும் என்றைக்கா இருந்தாலும் கிட்னி போய் சாவாங்க, இல்லையா லிவர் வீங்கி சாவாங்க, ஓகேங்களா. அதை தாண்டி இல்லை ப்ரெஷர் அதிகமாகி குடிக்கும் போது மூளை நரம்பு வெடித்து செத்துருவாங்க. அவங்களோட வாழ்க்கை அவங்களுக்கு தெரியும், இது ஒரு குறுகிய காலம்தான். இதுதான் வந்து தமிழக அரசாங்கமே அந்த பாட்டிலேயாகட்டும் சினிமா துறைகள்லேயாகட்டும் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா. அதனால் வந்து அவங்க தெரிஞ்சே ரிஸ்க் எடுக்கிறாங்க. நம்ம பயந்து பயந்தே பல காரணத்தினால இதை உருவாக்கிடுறாங்க, ஓகேங்களா. ரிஸ்க் எடுக்கிறதுனால இருக்கிற லைஃப்பை ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து ஒன்று ஒன்றா தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. மனக்கவலையும் முக்கியம், ஆரோக்கியமும் முக்கியம். ஏண்டாம்மா நான் பேசிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓகேங்க. ஓகே, அனிமல் நம்ம பேசிட்டு இருக்கேன், நான் எங்கேயும் இப்படி போயிட்டேன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அனிமலாகட்டும் நாமளாகட்டும் எல்லாத்துக்கும் வரும். மனம் தளராதீங்க. ஆரோக்கியத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நீங்கள் மருத்துவம் ஃபஸ்ட்டு வைத்தியம் பெஸ்ட் வைத்தியமாக எடுத்துக்கோங்க. ஆனால் மருத்துவத்தில் முழுமையான தீர்வு இல்லை, ஆனால் உங்கள் கையில் முழுமையான தீர்வு இருக்குது. நல்ல சிறந்த பச்சை நிறம் கொண்ட ஆர்கானிக்கான காய்கறிகள், கீரைகள், பழங்களை சாப்பிடுங்க. ஆர்கானிக் நாங்கள் எங்கடா போவோங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் உருவாக்குங்க. நூறு சதவீதம் என்னாலேயே நினச்சாலுமே, நான் காடு கனி வச்சிருந்தாலுமே என்னாலுமே நூறு சதவீதம் எல்லாத்தையும் நான் உருவாக்கிக்க முடியாது. ஒவ்வொன்றும் நம்ம வந்து பன்னாட்டு நிறுவனங்கள் சார்ந்து அல்லது கார்ப்பரேட் நிறுவனத்தை சார்ந்து நம்ம கையேந்தி எதிர்பார்த்தாகணும். அதனால் ஒரு ஐம்பது சதவீதம் நம்ம மாற்றிக்கிட்டாவே நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்துடலாம். நம்மளுடைய வாழ்க்கையை நோய்வாயின்றி வாழணும் அப்படின்னா நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்பாங்க. செல்வத்தை நோக்கி போகிறவங்க பெரும்பான்மையாக மன அழுத்தத்துக்கு உள்ளாகுவாங்க. நம்ம வந்து செல்வமும் முக்கியம், ஆரோக்கியமும் முக்கியம். அதில் ஆரோக்கியம் அதீதமாக முக்கியம். ஆரோக்கியம் இருந்தாவே நீங்கள் ராஜ வாழ்க்கை வாழ்கிற மாரி, ஓகேங்களா. ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன் என்பதை நீங்கள் உள்வாங்கிட்டு உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வெற்றி தருங்கிறதை நான் மீண்டும் அது அழுத்தி பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.